வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகை படகு இல்லத்தில் நவீன தானியங்கி தண்ணீர் ஏடிஎம் மையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் இன்று திறந்து வைத்தார். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் உதகைக்கு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் வருகை புரிகின்றனர். இவர்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க ஏதுவாக உதகை படகு இல்ல வளாகத்தில் தனியார் நிறுவனத்தின் சமுதாய பொறுப்பு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட நவீன தண்ணீர் ஏடிஎம் மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் இன்று திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக தொண்ணூற்றி மூணு தண்ணீர் ஏடிஎம்கள் நிறுவப்பட்டன. பழமை வடிவமைப்பு, சுகாதாரமின்மை மற்றும் போதிய பராமரிப்பு இல்லாத காரணங்களால் முப்பத்தி எட்டு தண்ணீர் ஏடிஎம்கள் தேய்மானமாகி பயன்படுத்தாத முடியாத நிலைக்கு ஏற்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்கும் விதமாக தனியார் நிறுவனத்தின் சமுதாய பொறுப்பு திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக ஐந்து இடங்களில் பிஸ்லேரி தண்ணீர் ஏடிஎம்கள் அமைக்கப்படும். இதன் முதல் துவக்கமாக படகு இல்லத்தில் நவீன ஏடிஎம்கள் தர இன்று திறக்கப்பட்டது. பணம் செலுத்தாமல் கியூஆர் கோடு மூலம் அரை லிட்டர் ஐந்து ரூபாயும் ஒரு லிட்டர் பத்து ரூபாயும் செலுத்தி தேவைக்கேற்ப சூடான நீரும் குளிர்ந்த நீரும் பெறும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பாரத ஸ்டேட் வங்கி ஐந்து இடங்களில் தண்ணீர் ஏடிஎம்கள் அமைக்க முன்வந்துள்ளது. முக்கிய சுற்றுலா தலங்களில் இந்த தண்ணீர் ஏடிஎம்கள் அமைக்கப்படும். இந்த மையங்கள் மகளிர் சுய உதவிக்குழு கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்படும். இதன் மூலம் அவர்களுக்கு வருவாய் ஏற்படுத்தி தருவதோடு அன்றாட பராமரிப்பும் கண்காணிக்கப்படும். கூடுதல் பராமரிப்பை பிஸ்லரி நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும். இந்த நவீன தண்ணீர் ஏடிஎம்களின் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு கூடுதலாக தேவைப்படும் இடங்களில் கூடுதலாக தண்ணீர் ஏடிஎம்கள் அமைக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார்.
கொஞ்சம் சேர்ந்து வாங்க.
வந்து பழைய டிசைன் ஆனதுனால கொஞ்சம் ஹைஜீன் இஷ்யூஸு, அப்புறமா வந்து மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸ் வந்திருக்கு. இது நம்ம கோர்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி சப்மிட் பண்ணிவிட்டு அதில் ஒரு தேர்ட்டி எயிட் ஏடிஎம்ஸ் வந்து நம்ம இப்போ ஸ்க்ராப் பண்ணிட்டோம். Because அதோட ரிப்பேர் இன்னும் ஆக பண்ண முடியல. ஸோ அதோட பிளேஸில் நம்ம இன்னும் கொஞ்சம் காம்பேக்டாக, இன்னும் நீட்டாக பிராண்டட் வாட்டர் மக்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நம்ம இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பிஸ்லரி அவங்க வந்து நம்ம கூட சிஎஸ்ஆரில் ஃப்ரீயாக நமக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சு இடங்கள்ல இப்படி செட்டப் பண்ண போகிறாங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் மீதி நாலு பக்கத்தில் ஊட்டியில் மெயின் டூரிஸ்ட் வர இடங்கள்ல நம்ம வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம வார்ம் வாட்டர் கூட வரும் மக்களுக்கு. Because இங்கே ரொம்ப கோல்ட் கிளைமேட் இருக்கிறதுனால வார்ம் வாட்டர் கூட மக்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்டு இது இல்லாமல், இந்த அஞ்சு இல்லாமல் எஸ்பிஐ, நம்ம honourable court, high court directions படி எஸ்பிஐ இன்னொரு அஞ்சு இடங்கள்ல இந்த மாதிரி வாட்டர் ஏடிஎம் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த டிசைன் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.